அத்தியாவடி மக்கள் பகல் பூசையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இரவு பூசை கல்மடுக்குடியினர் இரவு பூசையை நடத்த இருக்கிறார்கள். அவர்கள் திரு அம்மாளின் அருளையும் பெற்றுமாறு எங்களுடைய முகாமை ஆலய பரிபாலன சபை கேட்டுக்கொள்வதோடு, நாளைய பூசை வைத்தியநாதகுடி மக்கள் கன்னிக்கால் வெட்டுகின்ற பூசை சிறப்பான முறையில் இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து கன்னிக்கால் நாட்டப்பட்டு அதன் பிறகு கல்யாண பூசை இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து கல்யாண பூசை இடம்பெறும். அதற்கு பின்னர் தொடர்ந்து சிங்களக்குடியினர் பூசை செய்து அதன் பிறகு இரவு பட்டணக்குடி பூசையும், அதனைத் தொடர்ந்து பிறகு பட்ட செவ்வாய்க்கிழமை பெரிய கவுத்தங்குடி மக்களுடைய திருக்குளுத்தி பூசை இடம்பெற இருக்கின்றது. திருக்குளுத்தி பூசை இடம்பெற்று இரவு பானை எழுந்தொள்ள பண்ணி பானை எழுந்தொள்ள பண்ணி இரவு விடிய திருக்குளுத்தியுடன் எங்களுடைய புதன்கிழமை அதிகாலை திருக்குளுத்தியுடன் எங்களுடைய சடங்கு அனைத்து முடிவு பெற்று திருக்கதவு அடைக்கப்பட்டு அம்மாளின் அருள் கிடைக்கப்பெற்று எல்லோருக்கும் நல் ஆசிகளை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
அம்பாளுடைய ஆலய திருக்கதவு திறக்கப்பட்டு இன்று ஐந்தாம் நாள். இந்த ஐந்தாம் நாளிலே களுவாஞ்சிக்குடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அத்தியாகுடி பெருமக்கள் தங்களுடைய திருச்சடங்கு பெருவிழாவை சிறப்பான முறையிலே எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆலயத்திலே ஆலய ஆலயத்துக்கு பூசை திரவியங்கள் அவர்களுடைய இல்லத்திலே இருந்து இந்த மடப்பட்டி எடுத்து வருகின்ற அந்த பாரம்பரிய நிகழ்வு நிறைவடைந்து, அதைத் தொடர்ந்து ஆலயத்திலே அபிஷேக பூசையும் நிறைவடைந்திருக்கின்றது. அடுத்து திருச்சடங்கு பூசை பிற்பகல் நான்கு மணி அளவிலே ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த திருச்சடங்கு பூசைக்குரிய ஒழுங்குகளை அந்த அத்தியாகுடி மக்கள் செய்து கொண்டிருக்கின்ற காட்சிகளை நான் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து நாளை வந்து இந்த கன்னிக்கால் வெட்டு விழா என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாரம்பரிய நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. களுவாஞ்சிக்குடி கிராமத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வைத்தியனார் குடி என்று சொல்லப்படுகின்ற அந்த வேளாளர் குலத்தினுடைய ஒரு உயர்குடி, உன்னத பெருங்குடி வைத்தியனார் குடி மக்கள் நாளை அந்த கன்னிக்கால் வெட்டு விழா நிகழ்வை சிறப்பான முறையிலே எடுக்க இருக்கின்றார்கள். அம்பாளுடைய ஆலய திருக்கதவு திறக்கப்பட்டு ஆறாம் நாள் அந்த சிறப்பான நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது என்பதை இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். குறிப்பாக அந்த கண்ணகி அம்பாளுடைய ஆலய திருக்கதவு திறக்கப்பட்டதும் ஒவ்வொரு சடங்கும் இங்கே இடம்பெறுகின்ற ஒவ்வொரு சடங்கும் வெகு சிறப்பான திருச்சடங்காகத்தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருந்தும் இத்தனைக்கும் இந்த விருது கொடுத்து கௌரவிக்கின்ற ஒரு சடங்குகளாக சில முக்கியத்துவம் வாய்ந்த சடங்குகள் இங்கே இடம்பெற்று வருகின்றது. அதிலே கன்னிக்கால் வெட்டு விழா திருச்சடங்கும் ஒரு பெருவிழா. அந்த ஊர் மக்கள் ஒன்று திரண்டு கொண்டாடுகின்ற ஒரு குதூகல பெருவிழாவாக அரங்கேற இருக்கின்றது. அந்த வைத்தியனார் குடி மக்கள் இந்த சடங்குக்கு உபயமாக இருந்தாலும், இந்த சடங்கை அவர்கள் நடத்தினாலும், இது களுவாஞ்சிகுடி மக்களுடைய ஒரு சடங்காக அரங்கேறுகின்ற அந்த சந்தர்ப்பத்தை இங்கே காண முடியும். வீதிகள் தோறும் தோரணங்கள் கட்டப்பட்டு அம்பாளுடைய வருகையை வரவேற்கின்ற அந்த காட்சி, பூரண பொற்கும்பம் வைத்து விளக்கேற்றி அந்த குடும்பத்தார் சகிதம் நின்று அந்த அம்பாளை தரிசிக்க மக்கள் ஆயத்தமாகின்ற காட்சி ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அது ஒவ்வொரு வருடமும் ஒரு சிறப்பான நிகழ்வாக இந்த கன்னிக்கால் வெற்றி விழா நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவுக்கு எங்களுடைய ஊர் மக்கள் மட்டுமல்லாமல் அயல் கிராமத்திலிருந்தும் மக்கள் வந்து கலந்து சிறப்பிப்பார்கள். குறிப்பாக எங்களுடைய உறவுகள், ஐரோப்பிய நாடுகளிலே இருக்கின்ற உறவுகள், மத்திய கிழக்கிலே இருக்கின்ற உறவுகள் இங்கு வந்து இங்கு இடம்பெறுகின்ற அந்த கன்னிக்கால் வெற்றி விழா நிகழ்விலே அம்பாளுடைய திருச்சடங்கு பெருவிழாவிலே அவர்கள் கலந்து சிறப்பிக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் கண்டு கொண்டு கொண்டு இருக்கின்றோம். இன்றும் பல வெளிநாட்டிலிருந்து பல அன்பர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள் அம்பாளுடைய தரிசனத்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக. ஏனென்றால் எங்களுடைய களுவாஞ்சிகுடி கிராமத்தினுடைய காவல் தெய்வமாகவும், அருளை அள்ளி வழங்குகின்ற செல்வமாகவும், செல்வத்தை பெருக்கக்கூடிய வகையிலே அள்ளி கொடுக்கின்ற தெய்வமாகவும், அல்லல் அவலங்களை அறத்தறிகின்ற ஒரு தெய்வமாகவும் எங்களுடைய இந்த கண்ணகி அம்பாளுடைய அந்த வழிபாடு எங்களோட ஊரில் எங்களோட எங்களது களுவாஞ்சிகுடியிலே சிறப்பாக மக்கள் போற்றி தொழுது கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
மருத்துவமன்றனை இசைத்த நல்ல முகூர்த்த மதி மற்றவர்கள் முன்பார கதவிரண்டு புறத்து விட்டார். கனகரத்ன மணியே.
மதிவல்லோர் சமைத்த சிற்ற மகர தோரணங்கள் வைத்தார். மகர தோரணங்கள் வைத்த மாந்தையத்த எல்லோரும் சிகரமதி குடி போய்த்த செம்பியனை சென்று இறங்கி அகர முதலாகி நின்ற ஆலயம் இகரரச பெருமானே என்றவர் விண்ணப்பம் செய்தார். விண்ணப்பம் செய்தளவில் வண்ண பொற்தாமரையால் மறையோரை முகம் பார்த்தே மந்திரரே புகழ் வளரும் மாதவியார் நடங்கானே. முருக வந்த ஆவணியில் முப்பத்தி மூன்றாம் பக்கம் சுடர்வழி நல்விழியா கன்னி முகூர்த்தம்
தன்னிழலில் விழுந்த பத்து கனகரட்னம்
பொன்னரங்கி குடி போகுந்த
அரையோர் வாழ்வதற்கும்
எண்ணிலமும்
நல்லவனும்
அடைவான மாதவியார் அரங்கேற்ற என்று ஆழ்விடுத்தே
முடிபூத
மகள் அருளி செய்தார்.
திருவலைய மாதவியார் தன்னிடம் காணப்ப தன்னிடம் காண்பதற்கு திருவலைய மாதவியார் காண்பதற்கு
இருநிலமும் அளித்த சற்ற
சொல்லுலகை உங்கள் தொழில் பட்டு வகை நிறைந்த மலர் சலாதி கண்ணாடி வகை
அலங்கரியுமெல்ல
அறிந்தவர்கள் சௌகலே கங்கு பூன்றான்.
பூக்கள் எல்லாரும் புறஞ்சென்றன் மண்டபத்தை இக்கணவே சோபிப்போம் என்றே அக்கணமே மங்காத கீர்த்தி வகை வைத்தமையானே சிங்காரம் செய்வார்கள் சென்று.
மங்காத கீர்த்தி வைத்தவரை சிங்காரம் செய்வார்கள். வென்று கொள்ளிந்திய கோலப்பட்டுச் சேலை
மேகலை வன்னியுடனே தேவகிரிதானும்
ஒன்று ஒன்றுதான் பங்கரம் தாகவே உத்தோர் சிங்கார பூங்கமே கட்டி கட்டி நங்கு சென்ற பின்னாவி பல்தச்ச
கட்டி பழுதில்லா மாணிக்க மாலை பணித்தார், பழுதில்லா மாணிக்க மாலை பணித்தார்.
பணித்தார் ஏழு மிச்சம் பலத்தர சீலை பாலை வாசலோ
அவர் என்னட்ட இந்த பாலவித்த காசில இருந்து ஐநூறு ரூபா தந்தது. இதையும் அதோட சேர்த்து காசில
கூடியுள்ள இங்கிருந்தார்
ஓரக்கம் தந்து
அம்பாளுடைய.
ஊனுவது இருவாய ஒருங்குவது தாயருவி.
வானையர் தனை எழுதி.